அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். எல்லாரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ குறுக்கெழுத்து எழுத ஆரம்பிக்கலாம். இடம் இருந்து வலம். 1. தேவன் சேர்ந்தால் பிரபல திரைப்பட இசையமைப்பாளர். தேவன் சேர்ந்தால் மகாதேவன். ம ஹா தேவன். 1. மேலிருந்து கீழ். கடற்கரைகளில் இது கொட்டி கிடக்கும். கடற்கரைகளில் இது கொட்டி கிடக்கும் மணல். ம ந இல் மணல். 2. வலம் இருந்து இடம். பெண்கள் நெற்றியில் வைத்துக் கொள்வது பொட்டு. போ இட்டு பொட்டு. 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. தைத்திருநாள் என இந்த பண்டிகையை குறிப்பிடுவது உண்டு. தைத்திருநாள் தான் பொங்கல். போ இங் க இல் பொங்கல். 4. வலமிருந்து இடம். டேஸ் நகைகள் தங்க முலாம் பூசப்பட்டவை. டேஸ் நகைகள் கவரிங் நகைகள். க வ ரி இங் கவரிங் நகைகள். வலமிருந்து இடம் 3. மேரி டேஸ் பிரபல இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை. மேரி கோம். கோ இம் கோம். 6. கீழிருந்து மேல். வருத்தம். வருத்தம் அப்படின்னா 3 எழுத்து. காய் இருக்குது, இம் இருக்குது. இங்கே சோ மட்டும்தான் போடணும். சோகம். 6. இடமிருந்து வலம். நந்தவனம். நந்தவனம் சோலை. சோ இருக்கு, லை தான் போடணும். சோலை. 11. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 11. திருநெல்வேலி சுருக்கமாக நெல்லை. நெ இல் லை நெல்லை. 7. இடமிருந்து வலம். சலங்கை ஒலி. சலங்கை ஒலி எப்படி இருக்கும்? ஜல் ஜல். ஜ இல் ஜ இல் ஜல் ஜல் சலங்கை ஒலி. 8. மேலிருந்து கீழ். 8. ஈஷா அறக்கட்டளையை உருவாக்கியவர் டேஸ் வாசுதேவ். ஜக்கு வாசுதேவ். ஜ இருக்கு, இக்கு ஜக்கு. 7. மேலிருந்து கீழ். டேஷ் காஷ்மீர் இப்போது யூனியன் பிரதேசம். ஜம்மு காஷ்மீர். ஜ இம் மு ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம். 12. இடமிருந்து வலம். அவசியம். அவசியம். முக்கியம். மு இ கி, இது கி, கி ய இம், இது கி வருது. அப்போது இவர் பேர் என்னது? 8. மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ் 8. ஈஷா அறக்கட்டளையை உருவாக்கியவர் ஜக்கி வாசுதேவர். ஜ இக்கி, சாரிப்பா. 17. கீழிருந்து மேல். சிறிய அல்ல, சிறிய அல்லனா பெரிய, பெரிய பெரிய. 16. கீழிருந்து மேல், கீழிருந்து மேல். 16. பூங்கா ஆங்கிலத்தில், பூங்காக்கு ஆங்கிலத்தில் பார்க்கு. பா இர் இக்கு, பார்க்கு. 17. வலம் இருந்து இடம், வலம் இருந்து இடம். 17. ஒன்று ஆண்பால் ஒன்று ஆண்பால் என்றால் மற்றொன்று பெண்பால். பே இன் பா இல், பெண்பால். 20. கீழிருந்து மேல். தொண்டையில் இருந்து வெளிப்படும் ஒலி குரல். கு ர இல், குரல். தொண்டையில் இருந்து வெளிப்படும் ஒலி. அப்புறம் 21. கீழிருந்து மேல். கோட்டை, கோட்டைனா அரண். அ ர இன், அரண். 21. இடமிருந்து வலம். ரோஜா மலர்களிலிருந்து தயாரிக்கப்படும் வாசனை திரவியம் அத்தர். அ இ த இர், அத்தர். 14. மேலிருந்து கீழ். மண்பாண்டம் செய்பவர், மண்பாண்டம் செய்பவர் குயவர். கு ய வ இர், குயவர். 19. மேலிருந்து கீழ். சமாதான பறவை, சமாதான பறவை புறா. பு ரா புறா. 18. மேலிருந்து கீழ். பிரணவச் சொல் ஓம். ஓ இம், ஓம். 20. வலம் இருந்து இடம். தமிழகத்தில் உள்ள ஒரு பிரபல அருவி குற்றாலம். கு இட் ரா குற்றாலம். கு இட் ரா ல இம், குற்றாலம். 5. வலம் இருந்து இடம். சக்தி அல்லது வலிமை, சக்தி அல்லது வலிமை அப்படின்னா ஆற்றல். ஆ இ ற்ற இல், ஆற்றல். 9. இடமிருந்து வலம். இனிய வாசனை, இனிய வாசனை நறுமணம். ந ரு ம ந இம், நறுமணம். 13. வலம் இருந்து இடம். மனிதனுக்கு பொதுவாக இவை 32 இருக்கும். பொதுவாக 32னா பற்கள். ப இர் க இல், இல் எந்த இல் போடணும்.
பற்கள். அப்புறம் 10 கீழிருந்து மேல். தந்தை டேஸ் ஆற்றும் நன்றி அவைத்து முந்தி இருப்ப செயல். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி. ம ஹ இற்கு மகற்கு ஆற்றும் நன்றி அவைத்து முந்தி இருப்ப செயல். கீழிருந்து மேல் 15. வீண் விவாதம் செய்வதை குறிக்கும் சொல் த க ரா ரு தகராறு. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலமிருந்து இடம் முழுவதும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.